திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் எனும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் முன்னூற்று நாற்பது, அதிகாரம் நிலையாமை. தமிழ் திரையிசை உலகில் அறிமுகமாகி ஐம்பது ஆண்டுகளாக தொடர்ந்து முன்னணி பாடகராகவும் நாற்பதாயிரம் பாடல்களை பாடி கின்னஸ் உலக சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றவரும் ஆறு முறை சிறந்த பின்னணி பாடகருக்கான தேசிய விருதினை பெற்றவர்தான் எஸ்பிபி பாலசுப்ரமணியம் அவர்கள். சிறு வயதில் எஸ்பிபி முறையாக கர்நாடக சங்கீதம் கற்கவில்லை என்றாலும் அவருக்கு கேள்வி ஞானம் அதிகமாக இருந்தது. ஒரு பாடலை கேட்டால் அப்பாடலை அப்படியே பாடிவிடுவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் வெளிவந்த சங்கராபரணம் திரைப்பட பாடல்களை துணிவுடன் பாடியதன் மூலம் உலக அளவில் பிரபலமானார். இத்திரைப்படத்தில் அவர் பாடியதற்காக முதல் தேசிய விருதையும் பெற்றார். இதுவரை தேசிய விருதினை நான்கு மொழிகளுக்கு பெற்ற ஒரே திரைப்பட பின்னணி பாடகர் இவர் ஒருவரே. உடல்நலக் குறைவு காரணமாக ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அவரது உடலில் தங்கியிருந்த உயிர் செப்டம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி அவரது உடலை விட்டு பிரிந்தது. உலகே அவரது இசையை உயிரோடு இணைத்து கொண்டது. அவரை பிரிய மனமின்றி தவிக்கிறது. ஆனால் அவரது உயிரோ அவ்வுடலை விட்டு பிரிந்து விட்டது. ஒரு உடம்பில் இரவலாக குடியிருக்கும் உயிர்க்கு நிலையாக புகுந்திருக்கும் வீடு இதுவரையில் அமையவில்லை. ஆதலால்தான் அது அவ்வப்போது பிரிந்து விடுகிறது என்பதை புக்கில் அமைந்தின்று கொல்லோ உடம்பினுள் துச்சில் இருந்த உயிர்க்கு என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். உயிருக்கு உடம்பு இரவல், உயிர் பிரிந்தால் உடலுக்கு இரங்கல்.